ரைட்.
பீகார் தேர்தலுக்கு பிறகாக காங்கிரஸ் கட்சியினுடைய பேரம் பேசக்கூடிய வலிமை ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆர் எஸ் பாரதி அவருடைய பையன் வந்து பதினோரு சீட்டு அப்படின்னு எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போதே சொல்லியிருந்தாரு. அது வந்து ஒரு இந்த சீட்டு தான் இவங்களுக்கு அப்படிங்கறது உறுதிப்படுத்துற மாதிரி சொல்லக்கூடியதாக நிறைய பேர் பேசிட்டே இருக்காங்க.
அவர் யாருங்க? அவரு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவர் கூட்டணி பத்தி பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கா?
ம்.
காங்கிரஸை பத்தி பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கா? அவர் சின்ன புள்ள ஏதோ வாயில வந்து பேசிட்டு இருக்கார், விடுங்க, அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். நெக்ஸ்ட் போகணும்.
இல்ல, அதுக்கு இல்ல சார். இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய பேரம் பேசக்கூடிய வலிமையே அதை டிசைட் பண்ணக்கூடிய பீகார் தேர்தல் முடிவு இருக்காங்கிறதா இருக்காங்கிறதா?
அப்படின்னா ஏங்க, காங்கிரஸ் கட்சி நூத்தி நாற்பது ஆண்டு காலம் எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுனை பார்த்துருக்கு, எவ்வளோ வெற்றி தோல்வியை பார்த்துருக்கு. காங்கிரஸ் கட்சி என்ன சாதாரண கட்சி இல்லைங்க. இதெல்லாம் வந்து பல தியாகிகள், பல பெருந்தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், இந்த இந்த உயிரையும் உடலையும் இந்த மண்ணுக்காக தியாக தீபங்களா வாழ்ந்த தலைவர்லாம் இங்கே தலைவராக இருந்திருக்காங்க. இப்போ இதே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் தந்தை பெரியார் ஆகட்டும், பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும், ராஜகோபாலாச்சாரி ஆகட்டும், இங்கே உட்காஞ்ச இடம் இது. எவ்வளோ அரசியலை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ துரோகங்களை பார்த்துருப்பாங்க. காங்கிரஸ் பேரியக்கம் என்றைக்கும் நில குளிஞ்சு போயிடாது. அது மக்களுக்கான இயக்கம். அது அதிகாரத்தில் இருக்கு, அதிகாரத்தில் இல்லைன்றது வேற. இது மக்களுக்கான இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும், மக்களுக்காக போராடிட்டு இருக்கும், மக்களுடைய பிரச்சனையை பேசிகிட்டே இருக்கும். அதான் காங்கிரஸ் கட்சி. மக்கள் வாய்ப்பளிச்சாங்கன்னா அதிகார அரியணையில் உட்காரும், வாய்ப்பளிக்கலன்னா தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தே இருக்கும். அதனால இவங்க நினைக்கிறதெல்லாம் வேற, இவங்க பார்க்குற காங்கிரஸ்லாம் வேற.
ம்.